சுகமே சூழ்க. புரட்டாசி சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாளை நாம் சேவிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். பொதுவாகவே எல்லா மாதங்கள்லையும் எல்லா வாரங்களையும் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த பலன் தரும். பலருக்கும் அந்த எல்லா மாதங்கள்ல வரக்கூடிய சனிக்கிழமைகள்லையும் நம்ம வந்து விரதம் இருக்க முடியாத சூழல் இருக்கும். அப்போ இந்த அவசர காலத்துல அவசர உலகத்துல இந்த புரட்டாசியில வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல நம்ம வந்து முழுவதுமாக விரதம் இருந்து பெருமாளை சேவிக்கும் போது வருடம் முழுவதும் சனிக்கிழமைகள்ல நாம் விரதம் இருந்து பெருமாளை சேவிச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து நாம் பெருமாளை வழிபட்டால் அந்த முழுவதுமான பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். நமக்கு உணவு கிடைக்கும், ஆனாலும் அதை மறுத்து நாம வந்து விரதம் இருக்கும். அப்ப ஒன்றை இழந்தால்தான் ஒன்று கிடைக்கும். பெருமாளுக்கு உகந்த அந்த புரட்டாசி மாதத்துல நாம உணவை மறுத்து விரதம் இருந்து பெருமாளிடம் நாம் வேண்டிய விஷயங்களை கேட்டு நாம வந்து வழிபடும் போது நமக்கு நிச்சயமாக அவர் அருள் புரிகிறார். tamil மாதத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசியில ஜாதக ரீதியா கன்னி ராசியில அந்த சூரியன் நுழையுது. அப்ப கன்னிங்கிறது புதனோட வீடு, பெருமாளுடைய அம்சமா இருக்கும் போது பெருமாள் வந்து முழு ஆட்சி பலத்தோட இருக்கிறார். இந்த புரட்டாசி மாதத்துல புதனுடைய ஆட்சியில பெருமாள் வந்து முழு பலத்தோடு இருக்கும் போது பசியோடு இப்படி முழு விரதமாக இருந்து அவர்கிட்ட நீங்க வேண்டும் போது நிச்சயமாக அது கிடைக்கும். அப்போ இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளை விரதம் இருந்து நீங்க வழிபடணும். நீங்க உணவை மறுக்கும் போது ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யணும். அன்னதானம்ங்கிறது நீங்க எல்லா நாளும் எப்ப வேணாலும் பண்ணலாம். நீங்க விரதமா இருக்கும் போது அந்த புரட்டாசி சனிக்கிழமையில ஒரு ஏழை எளியவருக்கு உங்களால் முடிந்த பொருளாதார வசதியில என்னவா இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் அன்னதானம் செய்யும் போது இன்னும் இன்னும் அந்த பலன் வந்து பயங்கரமா இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்காக விரதம் இருந்து அதே நேரத்துல அன்னதானமும் கொடுத்து உங்களுடைய வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக மிக பெரிய ஒரு வெற்றியை நீங்க அடைவீர்கள். சுகமே சூழ்க.